mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. ஒரு நாள் விடிய காலையில அந்த வீட்டோட அமைதியை கெடுக்கிற மாதிரி சூரியகாந்தம் சத்தமா கத்துனாங்க. வழக்கம் போல அந்த சத்தத்தை கேட்டு அவங்க புருஷன் ராமாராவ் பேப்பர் படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏங்க, அந்த பேப்பருக்குள்ளேயே முழுகிட்டா எப்படி? நான் ஒருத்தி இவ்வளவு சத்தமா கத்துறேனே, உங்க காதுல கொஞ்சம் கூடமா கேட்கவே இல்ல? சமையல் அறையிலிருந்து சிரிப்பு சத்தம் வருதே. ராமாராவ் பேப்பரை திருப்பிக்கிட்டு,
ஆ, கேக்குது காந்தம். நம்ம மருமக சந்தோஷமா இருக்கா, சந்தோஷம்தானே?
சந்தோஷமா? அடுப்புல பருப்பு தீர வாசம் வருதே, அத கூட கவனிக்காம போன்ல யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கா? ஏண்டி கோமலி, அப்படி யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? அப்போ சமையல் அறையிலிருந்து கோமலி சிரிச்சுக்கிட்டே வெளியில வந்தா. அவ கையில அந்த போன் அப்படியே இருந்துச்சு. ஐயோ அத்தை, வேற யாருக்கிட்டயும் பேசல. என் ஃப்ரெண்டு சுஜாதா இருக்கால, அவகிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். யூடியூப்ல புளிச்சக்கீரை துவையல் ரெசிபி பார்த்தாலாமா, ஆனா நம்ம வீட்டுல செய்யறது மாதிரி இல்லையேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. என்னது யூடியூபா? எப்போ எனக்கு தெரியாம இந்த புளிச்சக்கீரை துவையல் ரெசிபியை யூடியூப்ல போட்ட? அந்த ரெசிபி நம்ம குடும்பத்துக்கு சொந்தமானது. இப்படி ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே அதை தெரியப்படுத்துவியா? ஒருவேளை மாங்காய் ஊறுகாவோட ரெசிபியையும் யூடியூப்ல போட்டுட்டியா என்ன? ஐயோ அத்தை, நான் ஃபார்முலா மொத்தத்தையும் சொல்லிடல, சும்மா மேல் பூச்சா சொல்லி வச்சேன். நம்ம செய்யற மாதிரி யாராலையும் செய்ய முடியாது அத்தை. நாம எதை போட்டாலும் கையளவுல போடுவோம், ஆனா மத்தவங்க எல்லாரும் ஸ்பூன் அளவுல போடுவாங்க. அங்கேயே தப்பு நடந்துராதா? ஏதாவது ஒண்ணு சொல்லி என் வாயை அடிச்சிடு. நம்ம கைமணம் யாருக்கு வரப்போகுது? நீ சேரிய அந்த பீட்சா பர்கர் அதுலலாம் கொஞ்சமாவது சுவை இருக்கா? அன்னைக்கு சாயந்தரம் ராஜேஷ் வேலையை முடிச்சிட்டு வீட்டுக்கு வரும்போது கோமலியோட முகம் வாடி போயிருக்கிறத கவனிச்சான். அப்போ ஹால்ல உட்காந்துக்கிட்டு சூரியகாந்தம் யார்கிட்டயோ போன்ல பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆமா சுப்பலட்சுமி, என் மருமகளோட புண்ணியத்துல எங்க வீட்டு சமையல் எல்லாத்தையுமே அவ யூடியூப்ல போட்டு உலகத்துக்கே தெரியப்படுத்திட்டா.
என்னாச்சு, மறுபடியும் எதனா பிரச்சனையா?
காலையில இருந்து இதே சண்டை தாங்க.
அம்மா, என்னம்மா இது? அவ அவளோட ஃப்ரெண்டு கிட்ட ஒரு விஷயத்த பேசுனதுக்கா இவ்வளோ பிரச்சனைய பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
டே ராஜேஷ், இவ வந்ததுல இருந்து நான் உன்னோட அம்மா அப்படிங்கிற விஷயத்தையே நீ மறக்கிற போல. இவளும் என்ன மதிக்கிறது கிடையாது, இவ வந்ததுக்கு அப்புறம் நீயும் என்ன மதிக்கிறது கிடையாது. என்ன அத்தை, நான் எங்க உங்களை மதிக்காம விட்டேன்? அத்தை, அந்த போன் இருக்கிறது நல்லதுதான், அதுல தானே உங்களுக்கு மருந்தெல்லாம் நான் ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். போது போது நிப்பாட்டு, இதையெல்லாம் நம்புறதுக்கு நான் ஒன்றும் பைத்தியக்காரி கிடையாது. அந்த போன் வந்ததுல இருந்து நீ ரொம்ப தான் ஆடிக்கிட்டு இருக்க.
அன்னைக்கு ராத்திரி நேரம் சாப்பிடுற இடத்துலயும் இதே பிரச்சனை தான். ராமாராவ் மட்டும் அமைதியா சாப்பிட்டு எழுந்திருச்சு அங்கிருந்து போயிட்டாரு. சண்டை முடியல அப்படிங்கறதுனால கோமலி வருத்தத்தோட அவளுடைய ரூமுக்குள்ள போய் படுத்துட்டா. அடுத்த நாள் காலையில எழுந்திருச்சு கோமலி வீடு முழுக்க அவளுடைய போனை தேடிக்கிட்டு இருந்தா. அத்தை, என்னோட போனை பாத்தீங்களா? நான் இங்க தான் வச்சிருந்தேன். எனக்கு என்ன தெரியும், அந்த வீணா போன போனை நீ தான் கவனமா வச்சிருந்திருக்கணும். நான் என்ன எடுத்துட்டு போய் என்னோட பீரோலிய வச்சுட்டேன். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா சூரியகாந்தா அவங்க ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு கோமலியோட போனை கையில வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதோட கதையை இன்னைக்கே நான் முடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை ஆப்ரேட் பண்றதுக்கு ட்ரை பண்ணி தெரியாம ஃபேஸ்புக் லைவை கிளிக் பண்ணிட்டாங்க. ஆனா அந்த விஷயம் அவங்களுக்கு தெரியாது. சூரியகாந்த லைவ்ல இருக்கிற விஷயத்த தெரிஞ்சுக்காம, பாரு என்னோட முகம் எப்படி வாடி போயிருக்குன்னு, எல்லாத்துக்கும் காரணம் என் மருமக தான். என் புள்ளைகிட்ட சொன்னா அம்மா அவ தங்கம்மான்னு சொல்லுவான். இவன் என்னோட புள்ளையா இல்ல அந்த மகாராணிய சேவகனான்னு தெரியல. அதுலயும் என் புருஷன் இருக்காரு, ரொம்ப நல்ல மனுஷன். வீட்டுல என்ன நடந்தாலும் கண்டுக்க மாட்டாரு. இதோ இந்த பக்கத்து வீட்டு சுப்பலட்சுமி நேத்து புது புடவைய கட்டிக்கிட்டு ஊரெல்லாம் சுத்தி வந்துகிட்டு இருந்தா. அவ புருஷனுக்கு வேலை வெட்டி இல்லைங்கிற விஷயம் எனக்கு தான் தெரியும். அப்படி இருக்கும்போது புடவை வாங்க பணம் எங்கிருந்து வந்துச்சு? என் புள்ளைய பாரு, பொண்டாட்டிக்கு தினமும் பூ வாங்கிட்டு வருவான். இந்த அம்மாவுக்கு ஒரு நாள் கூட வாங்கிட்டு வந்து கொடுத்ததில்ல. கேட்டா அம்மா மல்லிப்பூ வாசம் உனக்கு ஒத்துக்காது, தலைவலி வரும் அப்படின்னு சொல்லுவான். எனக்கு இருக்கிற ஒரே ஒரு தலைவலி என்னோட மருமக தான். இந்த லைவ் வீடியோ கொஞ்ச நேரத்திலே வைரல் ஆயிடுச்சு. ராஜேஷ்க்கு அவனுடைய ஃப்ரெண்டு அதை சொன்னதை கேட்டு உடனே அவன் பதட்டமா வீட்டுக்கு வந்தான்.
கோமலி, கோமலி, கொஞ்சம் இங்க பாரேன். அம்மா நம்ம மான மரியாதை எல்லாத்தையும் லைவ்ல எடுக்கிறாங்க.
ஐயையோ, அத்தைக்கு இது லைவ்னு கூட தெரியாதுங்க. வாங்க போய் அவங்கள தடுக்கலாம். ரெண்டு பேரும் எழுந்திருச்சு சூரியகாந்தத்துடைய ரூம் கதவை தட்டுனாங்க. சூரியகாந்த பயந்து போய் அந்த போனை கட்டிலுக்கடியில வச்சுட்டாங்க.
அம்மா, என்னம்மா இது? எல்லார் முன்னாடியும் நம்ம மானத்தை வாங்கிட்டியேம்மா.
நான் என்னடா பண்ணேன்? நான் அந்த போன் கிட்ட தானே பேசினேன். அத்தை, நீங்க பேசினது லைவ்ல அத்தை. அந்த லைவை ஊர்ல எல்லாருமே பாப்பாங்க. அதை கேட்டது சூரியகாந்தம் ரொம்பவும் பயந்து போயிட்டாங்க. அதுக்குள்ள ராமாராவ் அங்க வந்தாரு.
காந்தம், என்ன இது? என்னை பத்தியும் சொல்லி வச்சிருக்க. 4 பேருக்கு முன்னாடி என் மானத்தை வாங்கிட்டல்ல. நான் சும்மா பேப்பர் தான் படிச்சுக்கிட்டு இருப்பேன்னு கூட சொல்லி வச்சிருக்க.
என்னங்க, நீங்களும் அவங்க கூட சேர்ந்துட்டீங்களா? நான் சொன்னது ஒன்றும் பொய்யிலையே, தினமும் நடக்கிறது தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். எப்பவுமே அந்த பேப்பரை படிக்கிறேங்கிற பேருல நான் கூப்பிட்டாலும் நீங்க எந்த பதிலும் கொடுக்க மாட்டீங்கல்ல?
அம்மா, உனக்கு கவலை இருந்தா எங்ககிட்ட சொல்லணும், ஃபேஸ்புக்கில் போய் சொல்லக்கூடாது. இப்போ ஊர்க்காரங்க நம்மளை பார்த்து சிரிப்பாங்கம்மா.
ஆமா அத்த, இப்ப நம்ம குடும்பத்தோட பேர் என்ன தெரியுமா? Facebook family. அடுத்த நாள் காலையில பக்கத்து வீட்டு சுப்பலட்சுமி சிரிச்சுக்கிட்டே வந்தாங்க. என்னங்க சூரியகாந்தம், இப்ப எல்லாரும் உங்களை பத்தி தான் பேசுறாங்க. ஃபேஸ்புக்ல நீங்க சொன்னது எல்லாமே உண்மைதான். என்னோட வீட்டுக்காரரும் இப்படிதான், கையில டிவி ரிமோட் இருந்துட்டா போதும், நான் இருக்கனா இல்லையான்னு கூட தெரியாது. அதுக்கப்புறம் இன்னொருத்தங்க, ஆ ஆமா சூரியகாந்தம், நீ சொன்னது எல்லாமே உண்மைதான். உன் மருமக மாதிரி தான் என் மருமகளும் எப்ப பார்த்தாலும் போனையே வச்சுக்கிட்டு இருப்பா. அந்த லைவ்ல பேசுறது எப்படின்னு சொல்லி கொடுங்க, நாங்களும் எங்க குடும்ப கஷ்டத்தை கொஞ்சம் சொல்லிக்கிறோம். என் மருமக செய்யற பன்னீர் பட்டர் மசாலாவை பத்தி உலகத்துக்கு நான் சொல்லணும், தினமும் அதையே தான் செய்யறா. அப்ப அங்கிருந்த இன்னொருத்தங்க, ஆமாமா சூரியகாந்தம்மா, எங்க வீட்லயும் ஒருத்தர் இருக்காரு, என் புருஷன்தான். எப்ப பார்த்தாலும் அந்த போனுல ஏதோ பப்ஜியாமே அது விளையாடிக்கிட்டு இருப்பாரு. அந்த சத்தத்தை கேட்கும் போதெல்லாம் வீட்டுல இருக்கிறோமா இல்ல காஷ்மீர்ல இருக்கோமானே எங்களுக்கு தெரியாது. என்னடா இது, ஏதோ நான் என் குடும்பத்தை பத்தி விஷயத்த தெரியாம லைவ்ல சொன்னா நீங்க எல்லாரும் உங்க குடும்பத்தோட கவலைய பத்தி என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சரி சரி, உங்க எல்லாருக்காகவும் சேர்ந்து நான் போராடுறேன். உங்க வீட்டு பிரச்சனைகளையும் இனிமே ஃபேஸ்புக்ல லைவ் வந்து நான் எல்லாத்தையுமே லைவ்ல சொல்றேன். அன்னைக்கு சாயந்தர நேரம் கோமலி சிரிச்சுக்கிட்டே காஃபி போட்டு கொண்டு வந்து மாமியாருக்கு கொடுத்தா. பாத்தீங்களா அத்த, இந்த போனால நீங்க எவ்வளவு ஃபேமஸ் ஆயிருக்கீங்கன்னு, உங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸே வந்துருச்சு. ஆமாண்டி, அப்படின்னா நான் திட்டினது எல்லாமே எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு போலியே. நீங்க திட்டினதுல இருந்த உண்மை எல்லாருக்கும் பிடிச்சதத்த. சரி சரி, அந்த ஃபேஸ்புக்ல லைவ் போறது எப்படின்னு கொஞ்சம் எனக்கு கத்துக்கொடு. நான் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம தெருவில் இருக்கிற தண்ணி குள விஷயத்தை பத்தி சொல்லணும். அந்த கவுன்சிலரை ஒரு வழியாக்கணும். எவ்வளவு நாளாச்சு அந்த தண்ணி குழாவுல தண்ணி எங்கிருந்தாவது வருதா? ஆ சரிங்கத்த, உங்களுக்காக தனியா ஒரு அக்கௌண்ட்டையும் கிரியேட் பண்ணலாம். அதுக்கு பேரு சூரியகாந்தத்தின் போராட்டங்கள் சாகசங்கள் அப்படின்னு வச்சிடலாம். ஒரு நல்ல ப்ரொஃபைல் போட்டோவும் வைக்கலாம் அத்த. ஆ, பேரு நல்லா இருக்கு. போட்டோ என் கல்யாண போட்டோவை வச்சிடு. அந்த காலத்துல நான் எவ்வளவு அழகா இருந்தேன்னு எல்லாருக்கும் தெரியட்டும். அப்புறம் லைவ்ல ஸ்கிரீன்ல கீழே கமெண்ட்ஸ்லாம் வரும்ல. ஆ, அது மட்டும் இல்ல, நம்ம தெருக்குழாவோட போட்டோ பக்கத்துல ஸ்கிரீன்ல வர்ற மாதிரி பண்ணிடு, சரியா? அத்தை, அதெல்லாம் நியூஸ் சேனல்ல தான் வரும், ஃபேஸ்புக் லைவ்ல வராது. வேணும்னா ஒரு போட்டோ மட்டும் போட்டுக்கலாம். சரி சரி, முதல்ல அந்த சாரதாவை கூப்பிடலாம். அவ மருமக பண்ற பன்னீர் பட்டர் மசாலாவை பத்தி அவ லைவ்ல சொல்லட்டும். பாவம், அவ தான் முத கெஸ்ட்.
என்னது, கெஸ்ட்டு கூட வா? ஐயோ கடவுளே, என் வாழ்க்கை இப்படி ஆகணும்னு நினச்சி கூட பார்க்கல. அப்ப இனி நான் தான் இவங்களுக்கு கேமராமேனா? ராஜேஷு, கவலைப்படாத. உங்க அம்மா கேமராமேன் வேலை பார்க்கறதுக்கு சம்பளம் கொடுத்தாலும் கொடுப்பா. நம்ம வீடு இப்போ ஸ்டூடியோவா மாறிடுச்சு.
என்னங்க இது கிண்டலா? நான் பண்றது ஒரு சேவை இல்லையா? ராஜேஷ், கேமராவை ஒழுங்கா பிடிக்கணும்டா, கொஞ்சம் கூட கை நடுங்க கூடாது சரியா? கோமலி, லைவுக்கு வர்றதுக்கு ஒரு நல்ல புடவைய வாங்கிட்டு வா. நான் நாட்டுக்காக உழைக்கிறவ, நல்ல புடவை கட்டிக்கணும்ல.
ஏம்மா, அதான் பீரோல அவ்வளோ புடவை இருக்குல்ல.
அதெல்லாம் பழைய புடவைடா. இப்ப நான் ஒரு செலிபிரிட்டி, என் ஸ்டேட்டஸ்க்கு ஏத்தாப்புல புடவை கட்டிக்க வேண்டாம். உன் பொண்டாட்டிக்கு ஆன்லைன்ல ஆர்டர் போடுவல, அதே மாதிரி போடு. இல்லனா அடுத்த லைவ்ல இந்த விஷயத்தையும் சொல்லுவேன். அம்மாவை சுத்தமா கண்டுக்காத புள்ள அப்படின்னு பேர் வரும். அதை கேட்டு ராஜேஷ், ராமாராவ், கோமலி மூணு பேரும் ஒருத்தங்க முகத்தை இன்னொருத்தங்க பார்த்துக்கிட்டு சிரிச்சாங்க. அப்படி அந்த வீட்டுல மாமியார் மருமகளுடைய சண்டை முடியல. அந்த சண்டைக்கு இப்போ துணையா இன்னொரு போனும் வந்து சேர்ந்திருக்கு. Thank you for வாட்சிங்க. அடுத்த எபிசோட்ல நான் உங்களை பார்க்கறேன். அது வரைக்கும் நான் உங்களுடைய ஸ்டார் கோமலி. ஒரு நாள் ராமாராவ் கிட்ட சூரியகாந்தம் இப்படி சொன்னாங்க. ஏங்க, நாம எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது கோயிலுக்கு போயிட்டு வரலாமா?
இப்ப எதுக்கு கோவிலுக்கெல்லாம்? எதுக்காக பணத்தை தேவையில்லாம செலவு பண்ணணும்?
பணத்தை சேர்த்து வச்சு என்னங்க பண்ண போறீங்க? பணத்தை வச்சு சந்தோஷமா வாழணும் யாரா இருந்தாலும். ஆமா மாமா, எப்பவுமே நாங்க வீட்டில தான் இருக்கோம். சும்மா அப்படியே வெளியில போயிட்டு வந்த மாதிரி எங்க எல்லாருக்கும் இருக்கும் இல்லையா?
பார்த்து அப்புறமா போலாமா? என்ன அவசரம் இருக்கு? பணம் எவ்வளவு இருக்குன்னு வேற பார்க்கணும். சரி, எனக்கு வேலைக்கு நேரமாகுது, நான் கிளம்புறேன்.
அப்படி சொல்லி ராமாராவ் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா சூரியகாந்தம் கோமலி கிட்ட இப்படி சொன்னாங்க. உங்க மாமா சரியான கஞ்ச பிசினாரி. ஆனா அவரு பெத்த புள்ள ஒன்னும் அவருக்கு சலிச்சவனே கிடையாது. அவருக்கும் மேல பண செலவு பண்ண கஷ்டப்படுவான் அவன். சிக்கனமா இருக்கிறது நல்லதுதான். ஆனா இந்த அளவுக்கு கஞ்சத்தனம் பண்றதுலதான் எனக்கு விருப்பம் இல்ல. சரி, அவங்களாவே தானே மாறிடுவாங்க அத்தை. அவங்க மாற மாட்டாங்க, நாம தான் மாறணும். கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நான் இவங்கள பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். இவங்க மாறுறதும் இல்லை, என்ன வெளியில கூட்டிட்டு போனதும் இல்லை. இப்படியே நாட்களும் போச்சு. ஒரு நாள் ராமாராவுக்கு ஒரு கால் வந்துச்சு. என்னங்காச்சு, எதுக்கு கவலையா இருக்கீங்க?
இன்னும் கொஞ்ச நாள்ல நமக்கு செலவு அதிகமாக போகுது.
செலவு அதிகமாக போகுதா? எப்படிங்க?
இப்போ ஃபோன் வந்துச்சே, அது வேற யாரும் பண்ணல, நம்ம சொந்தக்காரங்க தான். கொஞ்ச நாளைக்கு நம்ம வீட்டில் வந்து தங்க போறாங்களாம். அப்ப செலவு அதிகமாகும்ல.
எனக்கு இது கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. அவங்களெல்லாம் பார்த்து எவ்வளோ நாளாச்சு. நல்ல வேளையா வராங்க. அவங்க இருக்கிற நாள் பல வகையா சமையல் செஞ்சு போடணும்.
நான் செலவை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தா நீ அவங்க கூட சந்தோஷமா இருக்கிறத பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்க.
எப்பவும் இப்படிதான் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்களா? இந்த ஒரு தடவையாவது இப்படி யோசிக்கிறத நிப்பாட்டுங்க. இப்படி ஒரு வாரமும் போச்சு. நினைச்ச மாதிரி ராமாராவுடைய சித்தப்பா சித்தி ரெண்டு பேரும் வந்தாங்க.
சித்தி சித்தப்பா நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா தாண்டா இருக்கோம். நாங்க ஃபோன் பண்ற வரைக்கும் நீ ஒரு ஃபோனாவது பண்றியா? சும்மா வார்த்தைக்காகவாவது ஒரு தடவை வந்துட்டு போங்கன்னு சொல்றியா? சரி போனா போகுது, நாமளாவது கூப்பிடலான்னு கூப்பிட்டாலும் வரமாட்டேங்கிறீங்க. என்னதானே நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல நீ?
ஒன்றும் இல்லை சித்தி, கொஞ்சம் வேலையில் பிஸியாக இருக்கோம்.
அப்படி அவங்க பேசுனதை கேட்டுக்கிட்டு இருந்த சூரியகாந்த் அவங்க மனசுல, சரியா கேட்டீங்க, நீங்க வர சொன்னாலும் இவரு எப்படி வருவாரு சொல்லுங்க? ஏன்னா உங்க வீட்டுக்கு வரும்போது கையை வீசிட்டு வர முடியாதே, ஏதாவது வாங்கணும்ல அப்படின்னு மனசுல நினைச்சு, நீங்க வரீங்கன்னு என் மருமக கிட்ட சொல்லி நிறைய சமையலெல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன் அத்தை. அப்படியா, பசிக்குது பரிமாற சொல்ல. இப்படி 2 நாள் போச்சு. ஆ ராமாராவ், நாங்க ஊருக்கு போலான்னு இருக்கோம் அப்படின்னு சொன்னதை கேட்ட ராமாராவ், அப்பாடா கிளம்புறாங்களா சந்தோஷம்டா அப்படின்னு நினைச்சாலும் வார்த்தைக்காக 2 நாள் இருந்துட்டு போங்கன்னு சொல்ல வேண்டியதா போச்சு.
இன்னும் 2 நாள் இருந்துட்டு போகலாம்ல சித்தி.
அப்பதான் டிவியில நியூஸ்ல புயல் காத்து வீச போறதுனால 2 நாள் பயங்கரமா மழை பெய்யும் அப்படிங்கிற நியூஸை எல்லாருமே பார்த்தாங்க. அப்ப சூரியகாந்தம், நீங்க போறது மழைக்கு பிடிக்கல போல தெரியுது, மழையெல்லாம் விட்டதுக்கு அப்புறமா நீங்க கிளம்பலாம். அதுவும் சரிதான், மழையெல்லாம் விட்டதுக்கு அப்புறமே நாங்க போறோம். இந்த பக்கம் ராமாராவ் எவ்வளவு பணம் செலவாகுது அப்படின்னு கணக்கு வழக்கு எழுதிக்கிட்டு இருந்தாரு. அத்தை, மாமா என்னத்த ரொம்ப கவலையா இருக்கிறாரு போல. நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வந்ததுல இருந்து உங்க மாமா ரொம்ப கவலையாதான் இருக்காரு. மாமாவை பார்க்கும்போது ரொம்ப கவலையா இருக்க அத்தை. இதுல கவலைப்படுறதுக்கு என்ன இருக்கு கோமலி? நாம எல்லாரும் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். இருக்கிற பணத்தை வச்சு சந்தோஷமா வாழ்க்கைய வாழணும். நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னும் போது நாம இன்னொருத்தங்களுக்கு உதவி செய்யணும். உங்க மாமனார் மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்க கூடாது, அது கடவுளுக்கே பொறுக்காது. நீங்க சொல்றது உண்மைதான் அத்தை. அப்படி புயல் வேகமா இருக்கிறதுனால மழையும் அதிகமா பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. இந்த மழை குறையிற மாதிரி தெரியல. இப்படியே இருந்தா அதுக்கப்புறம் ஆறு குட்டையெல்லாம் நிறைஞ்சு தண்ணி வெள்ளமா ஊருக்குள்ள வந்துரும் போல தெரியுது. ஆமா அத்தை, இத பார்த்தா அப்படிதான் தெரியுது. நீங்க சொல்ற மாதிரி தான் நடக்கும் போல தெரியுதே. இப்படி ஒரு மழையை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல அத்தை. சரி சரி, நாளைக்கு மழை எப்படி இருக்கும்னு தெரியாதுல்ல, அதனால வீட்டுக்கு தேவையான எல்லாத்தையுமே இப்பவே வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க.
சரியா சொன்னீங்க அத்தை, அப்படியே பண்ணிடலாம்.
என்ன அப்படியே பண்றது? அதுக்கு முதல்ல நம்ம கிட்ட பணம் இருக்கணும். என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லை. கொஞ்ச நாளா நிறைய பணம் செலவாயிடுச்சு.
சரி விட்றா, நான் இருக்கேன்ல, எல்லாத்தையும் நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ராமாராவுடைய சித்தி மார்க்கெட்டுக்கு போய் வீட்டுக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாங்க. அடுத்த நாள் சூரியகாந்தம் ராமாராவ் கிட்ட இப்படி சொன்னாங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? வீட்டுக்கு வந்த சொந்தக்காரங்க கிட்ட யாராவது பணத்தை செலவு பண்ண வைப்பாங்களா?
நீ ஒருத்தி ஒவ்வொரு விஷயத்துலையும் என்ன திட்டிக்கிட்டே தான் இருக்க. இதுல வருத்தப்பட என்ன இருக்கு சொல்லு? நமக்கு பணம் மிச்சம்தானே.
நீங்க எப்பதாங்க இந்த பிசினாரித்தனத்தை விட போறீங்க?
நான் மாற மாட்டேன், நீ ரொம்ப யோசிக்காத.
ஒரு நாள் ராமாராவுடைய சித்தி, காந்தம், சேதிய பாத்தியா? மழை அதிகமா பெஞ்சதுல ஆத்து தண்ணி எல்லாமே ஊருக்குள்ள வெள்ளமா வந்துகிட்டு இருக்கு. நாம இருக்கிற இடம் கொஞ்சம் உயரத்துல இருக்கிறதுனால சரியா போச்சு. ஆனா பாவம் மத்தவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க போல. ஆமா அத்த, ஆனா நம்மளால என்ன பண்ண முடியும்? நாம வேடிக்கை தான் பார்க்கணும்.
ஆமா ஆமா, நாம பொருளை முன்னாடியே வாங்கினது நல்லதா போச்சு. இல்லைனா இந்த நேரத்துல விலை வேற அதிகமாக இருக்கு.
உங்களுக்கு எப்பவும் உங்க கவலை தான். இன்னொருத்தங்களை பத்தி எப்பவாவது யோசிச்சிருக்கீங்களா நீங்க?
ஏன் யோசிக்கிறதில்ல? இப்ப இந்த குடும்பத்துக்காக நான் யோசிக்கலையா?
உனக்கு வயசுதான் அதிகமாகுது, அறிவு அதிகமாகலடா. இந்த மாதிரி நேரத்துல எல்லாருக்குமே நாம உதவி செய்யணும். இந்த வெள்ளத்துல மாட்டிக்கிட்டு நிறைய பேர் பாவம் ரொம்பவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்கடா. அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவியை நாம செஞ்சா நமக்கு புண்ணியம் வந்து சேரும்.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதான் சித்தி. ஆனா இப்ப நாம அவங்களுக்கு உதவி செஞ்சா நாளைக்கு நமக்கு யாருன்னா உதவி செய்யற நிலைமைக்கு வந்துடுவோம்.
வாயை மூடுறியா? பல வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது நீ சின்ன புள்ளையா இருக்கும்போது இதே மாதிரி நிலைமை நம்ம ஊருக்கும் வந்துச்சு. அந்த நேரத்துல நம்ம குடும்பம் ரொம்பவும் கஷ்டப்பட்டுச்சு. அப்பதான் இந்த ஊர்ல இருக்கிற ஒரு பெரிய மனுஷன் நம்மள மாதிரி ஆட்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்தாரு. ஒரு சின்ன படகுல சாப்பாடு பொட்டலத்தை எடுத்துட்டு போய் ஒவ்வொரு வீட்டுக்கா கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அப்படி அவரு சாப்பாடு கொடுத்து சாப்பிட்ட குடும்பத்துல உங்களுடைய குடும்பமும் ஒண்ணுதான்டா. இப்ப சொல்லு, அவரு மட்டும் அன்னைக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்காம இருந்திருந்தா நீங்க சாப்பிடாமே உயிர் வாழ்ந்திருந்திருப்பீங்களா? எல்லா நாளும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காதுடா. நாம இப்போ நல்லா இருக்கோம், அதுக்காக மத்தவங்கள பத்தி யோசிக்காம இருந்தா இப்படி?
என்னை மன்னிச்சிடுங்க சித்தி. நான் இத்தனை நாளா நடந்துக்கிட்டது முட்டாள்தனம்னு எனக்கு தெரியுது. எப்பவுமே எனக்காக என் குடும்பத்துக்காகன்னு யோசனை ஒழிய மற்றவங்கள பற்றி நான் என் வாழ்க்கையில யோசிச்சதில்ல.
நாம வாழ போற வாழ்க்கை ரொம்ப சின்னதுடா. அந்த வாழ்க்கையில முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்படுறவங்களுக்கு நாம உதவி செய்யணும். அப்பதான் அவங்க மனசுக்குள்ள நம்ம பேரு நிலைச்சு இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே உதவி செய்ய பழகு.
நாமளும் தாழ்ந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம். ரொம்ப நாளா பாழடைஞ்சு போன ஒரு படகு நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கு. அதில் எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுப்போம். அப்ப எல்லாரும் வயிறார சாப்பிடுவாங்கல்ல.
அந்த படகு வேற யாரதும் இல்லடா, உங்க அப்பாவது தான். உங்க அப்பா தான் அதை தயார் பண்ணி வச்சாரு, வேற எதுக்காகவும் இல்ல. இந்த மாதிரி ஏதாவது ஆபத்து வரும்போது அது பயன்படும் அப்படின்னு அவரு செஞ்சு வச்சாரு. இன்னைக்கு அது பயன்பட போகுது.
சரிங்க சித்தி, அப்படின்னா நீங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சீக்கிரம் சாப்பாடு பொட்டலம் கட்டுங்க. நான் போய் அந்த படகை கொண்டு வந்துடுறேன்.
அப்படி சூரியகாந்தம், கோமலி, ராமாராவுடைய சித்தி எல்லாருமே வேக வேகமா சமையல் செஞ்சு அதை பொட்டலமா கட்டிட்டாங்க. அதுக்கப்புறமா ராமாராவ், ராஜேஷ் ரெண்டு பேருமே படகுல சாப்பாடு எடுத்துட்டு போய் எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 2 நாள்ல மழையும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சுது. சரிப்பா, நாங்க கிளம்புறோம்.
இன்னும் 2 நாள் இருந்துட்டு போலாமே சித்தி, இப்ப போயே ஆகணுமா?
ஏங்க, உண்மையிலேயே நீங்க தான் பேசுறீங்களா? எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருக்குங்க.
மனுஷன் எப்பவும் ஒரே மாதிரி இருக்க மாட்டான், மாறுவான். இப்ப அந்த மாற்றம் என்கிட்ட வந்திருக்கு.
உன்னை பார்க்கும்போது ரொம்பவே பெருமையா இருக்குடா. ஒன்னு மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோ, எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி இருக்காது. நம்மளால மத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியும் அப்படிங்கிற நிலைமையில நாம இருந்தோம்னா நிச்சயமா 4 பேருக்கு உதவி செய்யணும். அப்பதான் அந்த கடவுள் நம்மள நல்லபடியா பார்த்துப்பான்.